கௌதம்க்கு இப்போ சரியான அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கு. அதே சமயம் இங்க எந்த ஒரு விஷயம் இந்த பைரவிக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்களோ அந்த ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு போல. என்னதான் கௌதமும் இலக்கியாவும் இங்க சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாலுமே கூட நம்ம ரேவதி இங்க இருக்கிற விஷயத்தையும் அதே மாதிரி ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவளோட மனசுக்குள்ளேயும் தோண ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு இந்த பைரவியை பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. அதாவது இந்த ஒரு விஷயம் நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்படி மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இங்கே வந்து இங்கே உள்ள யார் இருக்காங்க என்ன ஏது அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைரவி நினச்சி தான் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்தா. ஆனால் அதே சமயம் இங்கே நம்ம ரேவதி தான் நம்ம கௌதமோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா பைரவியால் வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். அதாவது இது பைரவிக்கே பிரச்சனை தான். ஏன்னா கௌதம் வந்து ரேவதியோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக கேவலமாக பார்ப்பா அடுத்தது கௌதம. இல்லை அப்படின்னா வீட்டில் மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரி மகன் சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அசிங்கப்படுத்துவாங்க. அந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போது இந்த பைரவி அந்த ஃபோட்டோவை பார்த்ததை பார்த்து நம்ம கௌதம் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. முதல்லயே அந்த ஃபோட்டோவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சில டாக்ஸ் வந்து ஓடிச்சு. அப்போவே அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இருந்திருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.